தமிழ் மொழி கற்பித்தல் அப்படிங்கிற ஆசிரியர் பயிற்சி இரண்டாம் ஆண்டு பட்டய பயிற்சியில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி கற்பித்தல் வளநூலில் வந்து ஒரே பொருள் தரும் பல சொற்களை கூறச் செய்தல். ஒரே பொருள் பல சொல். வயல் என்ற ஒரே பொருள் தரும் சொற்கள் கழனி, பழனம், செய் அப்படின்னும், அன்பு அப்படிங்கிறது பாசம், நேசம், காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலா என்பதை குறிக்கும் வந்து திங்கள், சந்திரன், மதி எனவும் பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது அப்படின்னு. அதாவது வயல் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? கழனி, பழனம், செய். அன்புங்கிறது பாசம், நேசம், காதல். நிலா அப்படிங்கிறது திங்கள், சந்திரன், மதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்களை எடுத்துக்காட்டுவதன் வழி சொற்களஞ்சியம் பெருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சொற்கள் பொருள் நம்ம சொன்னோம் இல்லையா? சூரியன், ஆதவன், ஞாயிறு, கதிரவன், பருதி, வெய்யோன், தினகரன் இது எல்லாமே சூரியனுடைய பொருள். சூரியன், ஆதவன், ஞாயிறு, கதிரவன், பருதி, பகலவன், வெய்யோன், தினகரன் இதெல்லாமே சூரியனை குறிக்கக்கூடிய சொல். பழனம், கழனி, செய் வயலை குறிக்கக்கூடிய சொல். பழனம், கழனி, செய் அப்படிங்கிறது வயலை குறிக்கக்கூடிய சொல். களிறு, கரி, வேழம் இது வந்து யானையோட சொல். களிறு, கரி, வேழம் யானையை குறிக்கக்கூடிய சொல். திங்கள், மதி, அம்பு, சந்திரன். திங்கள், மதி, அம்பு, சந்திரன் நிலவை குறிக்கக்கூடிய சொல். மாசு, குற்றம், பிழை இதெல்லாம் தவறை குறிக்கக்கூடிய சொல். மாசு, பிற்றம், குற்றம், பிழை வந்து தவறை குறிக்கக்கூடிய சொல். பதம், கிளவி, மொழி, வார்த்தை இதெல்லாமே சொல்ல குறிக்கக்கூடிய பொருள். சொற்கள் வந்து பதம், கிளவி, மொழி, வார்த்தை இதெல்லாமே சொல்லோட பொருள், சொல் அப்படிங்கிறத குறிக்கும். குளவை, குழந்தை, மகவு, குளவி, சேய். குழந்தை, மகவு, குளவி, சேய் இதெல்லாம் இதனுடைய பொருள் என்ன? குழந்தை அப்படிங்கிறது தான். குளவு, மகவு, குடவி, சேய் அப்படின்னா குழந்தையை கூட பொருள். யாப்பு, கவிதை, பா இந்த சொற்கள் எல்லாமே பொருள் வந்து செய்யுள் அப்படின்னு சொல்லுவோம். யாப்பு, கவிதை, பா இதோட பொருள் வந்து செய்யுள். தத்தை, சுகம், கிள்ளை இதோட சொற்கள் குறிக்கும் பொருள் வந்து கிளி. தத்தை, சுகம், கிள்ளை இதெல்லாமே சொற்கள் உணர்த்தும் பொருள் வந்து கிளி. கமலம், பங்கயம், அம்போருகம், அரவிந்தம், பதுமம், கஞ்சம், முண்டகம். கமலம், பங்கயம், அம்போருகம், அரவிந்தம், பதுமம், கஞ்சம், முண்டகம் இது அனைத்துமே தாமரை குறி பொருள் தரும். தாமரை பொருளை தரும். கமலம், பங்கயம், அம்போருகம், அரவிந்தம், பதுமம், கஞ்சம், முண்டகம். அனல், நெருப்பு, கனல் இந்த சொற்கள் தீயோட பொருள் தரும். அனல், நெருப்பு, கனல் இதெல்லாமே தீயோட பொருள் தரும். நங்கை, வனித்தை, மங்கை. நங்கை, வனித்தை, மங்கை இதோட சொற்கள் எல்லாமே பெண் அப்படிங்கிற அர்த்தம் தரும். பெண்ணோட பொருள். நங்கை, வனிதை, மங்கை இதெல்லாமே பெண் அப்படிங்கிற பொருள் தரும். முன்னீர், ஆழி, பறவை இந்த சொற்கள் கடல் அப்படிங்கிற பொருள் தரும். முன்னீர், ஆழி, பறவை இதெல்லாமே கடல் அப்படிங்கிற பொருள் தரும். தடாகம், பொய்கை, சுவை, ஏரி, குளம், கேணி, கிணறு, ஊருணி இதெல்லாமே நீர்நிலைய பொருள் தரும். தடாகம், பொய்கை, சுவை, ஏரி, குளம், கேணி, கிணறு, ஊருணி இதெல்லாமே நீர்நிலைங்கிற பொருள் தரும். வையம், பார், பூமி, புவி, ஞாலம், நானிலம் இதெல்லாம் உலகம் அப்படிங்கிற பொருள் தரும். வையம், பார், பூமி, புவி, ஞாலம், நானிலம் இதெல்லாம் உலகம் அப்படிங்கிற பொருள் தரும். பூ, அலர், வி இதெல்லாம் மலர் அப்படிங்கிற பொருள் தரும்.
பூ, அலர், வி இதெல்லாம் மலர் அப்படிங்கிற பொருள் தரும். பல பொருள் தரும் இரு சொற்களை எழுதி அவற்றோட பேரெல்லாம் நம்ம வாக்கியத்தில் அமைச்சு பார்க்க சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம். பல பொருள் தரும் ஒரு சொற்கள். பல பொருள் ஒரு சொல் தான். ஒரு சொல்லை என்ன பண்ண பல பொருளை தரு. மா அப்படிங்கிற சொல் வந்து மாமரம், மாம்பழம், குதிரை, பெரிய, பெருமை, பெரிய மாவு அப்படிங்கிற பல பொருள் தரும். மா அப்படிங்கிற ஒரு சொல் வந்து மாமரம், மாம்பழம், குதிரை, பெருமை, பெரிய மாவு அப்படின்னு பொருள் தரும். பல பொருள் தரும் ஒரு சொல் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். திரு அப்படின்னா தெய்வம், லக்குமி, செல்வம், மரியாதை, ஆடை. திருனா தெய்வம், லக்குமி, செல்வம், ஆடை, மரியாதை. கா அப்படின்னா காப்பாற்று, சோலை, காகம். கா அப்படின்னா காப்பாற்று, சோலை, காகம். ஐ என்ன வியப்பு, தலைவன், மகிழ்ச்சிக்குறி. ஐனா வியப்பு, தலைவன், மகிழ்ச்சிக்குறி. திங்கள்னா கிழமையின் பெயர், மாதம், சந்திரன். திங்கள்னா கிழமையின் பெயர், மாதம், சந்திரன். மா அப்படின்னா குதிரை, மாமரம், மாம்பழம், பெருமை, மாவு. மா அப்படின்னா குதிரை, மாமரம், மாம்பழம், பெருமை, மாவு. ஒளி அப்படிங்கிறது பள்ளியோட லி. விளக்கு, புகழ், பெருமை, அழகு, சூரியன், சந்திரன், விண்மீன். ஒளி அப்படிங்கிறது விளக்கு, புகழ், பெருமை, அழகு, சூரியன், சந்திரன், விண்மீன். இசைனா ஒளி, ப லட்டுக்கு வரலி, ஒளி, சத்தம் இல்லையா? ஒளி, புகழ், சொல், சங்கீதம், ராகம். இசைனா ஒளி, புகழ், சொல், சங்கீதம், ராகம். எல் அப்படின்னா எல் லட்டுக்கு வரையில் எல் அப்படின்னா சூரியன், ஒளி, வெயில், பகல், இரவு, பெருமை. எல் அப்படின்னா சூரியன், ஒளி, வெயில், பகல், இரவு, பெருமை. ஆர் அப்படின்னா இடைநயிர். ஆர் அப்படின்னா அழகு, கூர்மை, நிறைந்த பூமி. ஆர் அப்படின்னா அழகு, கூர்மை, நிறைந்த பூமி. அ- அணி மூணு சுழினி வந்தால் அழகு, நகை, வரிசை, அணி இலக்கணம், வேடம். அணின்னு மூணு சுழினி வந்துச்சுன்னா அழகு, நகை, வரிசை, அணி இலக்கணம், வேடம். கோ அப்படின்னு நெடில் கோ கோ வந்துச்சுன்னா அரசன், தலைவன், தந்தை தந்தை, பூமி, மலை, நீர். கோ அப்படின்னா அரசன், தலைவன், தந்தை, பூமி, மலை, நீர்.